வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ஆன்சர் கீஸுக்கு பிறகு கட் ஆஃப் என்னவாக இருக்கும், யாருக்கெல்லாம் இதில் மதிப்பெண்கள் கிடைக்க போகுது, என்ன வேணாலும் நடக்க போகுது. ஸோ இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிறைய பேர், நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் குழம்பி போயிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட சிக்கலை வந்து பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த தேர்வை நடத்தி முடிச்சிருக்காங்க. நவம்பரில் வைக்கக்கூடிய தேர்வை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர்லேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ ரிசல்ட்டுக்காக மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்க இந்த நேரத்தில் ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ சிவி லிஸ்ட்டை பொறுத்தவரை இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று is to one point two five இந்த ரேஷியோவில் உங்களுக்கு சிவி லிஸ்ட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படி எல்லாமே நான் முந்தைய வீடியோக்களை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். இப்போ என்ன மதிப்பெண்கள் எடுத்தால் உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிடுவாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தோல்வி அடைஞ்சிட்டா மேஜரில் டோட்டலாகவே போயிடும், அது உங்களுக்கு தெரியும். ஸோ தேர்ச்சி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஆண்டோடைய தேர்ச்சி கணிசமாக குறைகிறதுங்க. ஸோ இப்படி குறைக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வருத்தத்தோடு தான் இருக்காங்க ஆசிரியர் பெருமக்கள். ஸோ இவர்களுக்கு எல்லாத்துக்குமே அடுத்தடுத்த தேர்வுகள் ஒரு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஓசி டிபார்ட்மெண்ட்டுக்கு கட் ஆஃப் என்னன்றதை பார்த்தலாம். தமிழுக்கு தொண்ணூற்றி ஒன்பது, இங்கிலீஷுக்கு தொண்ணூற்றி ஏழு, மேக்ஸுக்கு நூற்றி ஒன்று, ஃபிசிக்ஸுக்கு நூற்றி ஒன்று, கெமிஸ்ட்ரிக்கு நூறு, பாட்னிக்கு தொண்ணூற்றொம்பது, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூற்றி எட்டுங்க. அடுத்து பிசி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம், இப்போ கம்யூனிட்டியை பார்த்தரலாம். தமிழுக்கு தொண்ணூற்றி மூணு, இங்கிலீஷுக்கு தொண்ணூத்தொன்று, மேக்ஸுக்கு தொண்ணூத்தாறு, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூற்றி ஆறு, கெமிஸ்ட்ரிக்கு தொண்ணூற்றி மூணு, பாட்னிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூத்தொன்றுங்க. அடுத்து பிசி முஸ்லீம் கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு எண்பது, இங்கிலீஷுக்கு எண்பத்தொன்று, மேக்ஸுக்கு எண்பத்தஞ்சு, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தி நாலு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பது, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தி எட்டுங்க. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரியை பார்த்துடலாம். தமிழுக்கு எண்பத்தஞ்சு, இங்கிலீஷுக்கு எண்பத்தஞ்சு, ஃபிசி மே மேக்ஸுக்கு எண்பத்தொம்போது, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூறு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தஞ்சு, பாட்னிக்கு எண்பத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எண்பத்தி மூணுங்க. ஸோ அடுத்து எஸ்சி கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு பார்க்குறப்ப எண்பத்தி ஒன்று, இங்கிலீஷுக்கு எண்பது, மேக்ஸுக்கு எண்பத்தி நாலு, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தி மூணு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பத்தொன்று, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தெட்டுங்க. அடுத்து எஸ்சி ஏவை நாம் பார்த்துடலாம். தமிழுக்கு எழுபத்தி நாலு, இங்கிலீஷுக்கு எழுபத்தி ஆறு, மேக்ஸுக்கு வந்து பார்க்குறப்ப எழுபத்தி எட்டு, ஃபிசிக்ஸுக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி ஐந்து, பாட்னிக்கு பார்க்குறப்ப எழுபத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு பார்க்குறப்ப எழுபத்தி மூன்றுங்க. ஸோ அடுத்து எஸ்டியை நம்ம பார்த்துடலாம்.
ஜென்ரலுக்கு எழுபத்தி எட் மூணு, தமிழ் தமிழுக்கு பார்க்குறப்ப நம்ம எழுபத்தி ஐந்து, இங்கிலீஷுக்கு எழுபத்தி மூணு, மேக்ஸுக்கு எழுபது, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தி எழுபது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு எழுபது, பாட்னிக்கு வந்து பார்க்குறப்ப அறுபத்தி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டுங்க. ஸோ பிடபிள்யூடியை பார்க்கலாம். தமிழுக்கு எழுபது, இங்கிலீஷுக்கு அறுபத்தெட்டு, மேக்ஸுக்கு எழுபது, ஃபிசிக்ஸுக்கு அறுபத்தி ஒன்பது, கெமிஸ்ட்ரிக்கு அறுபத்தி ஏழு, பாட்னிக்கு அறுபத்தாறு, ஹிஸ்ட்ரிக்கு அறுபத்தி ஏழுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பட்சத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நூறு சதவீதம் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். கவலையை விடுங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நாள் தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ஆன்சர் கீஸுக்கு பிறகு கட் ஆஃப் என்னவாக இருக்கும், யாருக்கெல்லாம் இதில் மதிப்பெண்கள் கிடைக்க போகுது, என்ன வேணாலும் நடக்க போகுது. ஸோ இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிறைய பேர், நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் குழம்பி போயிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட சிக்கலை வந்து பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த தேர்வை நடத்தி முடிச்சிருக்காங்க. நவம்பரில் வைக்கக்கூடிய தேர்வை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர்லேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ ரிசல்ட்டுக்காக மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்க இந்த நேரத்தில் ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ சிவி லிஸ்ட்டை பொறுத்தவரை இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா one is to one point two five இந்த ரேஷியோவில் உங்களுக்கு சிவி லிஸ்ட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படி எல்லாமே நான் முந்தைய வீடியோக்களை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். இப்போ என்ன மதிப்பெண்கள் எடுத்தால் உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிடுவாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தோல்வி அடைஞ்சிட்டா மேஜரில் டோட்டலாகவே போயிடும், அது உங்களுக்கு தெரியும். ஸோ தேர்ச்சி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஆண்டோடைய தேர்ச்சி கணிசமாக குறைகிறதுங்க. ஸோ இப்படி குறைக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வருத்தத்தோடு தான் இருக்காங்க ஆசிரியர் பெருமக்கள். ஸோ இவர்களுக்கு எல்லாத்துக்குமே அடுத்தடுத்த தேர்வுகள் ஒரு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஓசி டிபார்ட்மெண்ட்டுக்கு கட் ஆஃப் என்னன்றதை பார்த்தலாம். தமிழுக்கு தொண்ணூற்றி ஒன்பது, இங்கிலீஷுக்கு தொண்ணூற்றி ஏழு, மேக்ஸுக்கு நூற்றி ஒன்று, ஃபிசிக்ஸுக்கு நூற்றி ஒன்று, கெமிஸ்ட்ரிக்கு நூறு, பாட்னிக்கு தொண்ணூத்தொம்பது, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூற்றி எட்டுங்க. அடுத்து பிசி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம், இப்போ கம்யூனிட்டியை பார்த்தரலாம். தமிழுக்கு தொண்ணூற்றி மூணு, இங்கிலீஷுக்கு தொண்ணூத்தொன்று, மேக்ஸுக்கு தொண்ணூத்தாறு, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூற்றி ஆறு, கெமிஸ்ட்ரிக்கு தொண்ணூற்றி மூணு, பாட்னிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூத்தொன்றுங்க. அடுத்து பிசி முஸ்லீம் கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு எண்பது, இங்கிலீஷுக்கு எண்பத்தொன்று, மேக்ஸுக்கு எண்பத்தஞ்சு, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தி நாலு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பது, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தி எட்டுங்க. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரியை பார்த்துடலாம். தமிழுக்கு எண்பத்தஞ்சு, இங்கிலீஷுக்கு எண்பத்தஞ்சு, ஃபிசி மே மேக்ஸுக்கு எண்பத்தொம்போது, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூறு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தஞ்சு, பாட்னிக்கு எண்பத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எண்பத்தி மூணுங்க. ஸோ அடுத்து எஸ்சி கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு பார்க்குறப்ப எண்பத்தி ஒன்று, இங்கிலீஷுக்கு எண்பது, மேக்ஸுக்கு எண்பத்தி நாலு, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தி மூணு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பத்தொன்று, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தெட்டுங்க. அடுத்து எஸ்சி ஏவை நாம் பார்த்துடலாம். தமிழுக்கு எழுபத்தி நாலு, இங்கிலீஷுக்கு எழுபத்தி ஆறு, மேக்ஸுக்கு வந்து பார்க்குறப்ப எழுபத்தி எட்டு, ஃபிசிக்ஸுக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி ஐந்து, பாட்னிக்கு பார்க்குறப்ப எழுபத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு பார்க்குறப்ப எழுபத்தி மூன்றுங்க. ஸோ அடுத்து எஸ்டியை நம்ம பார்த்துடலாம். ஜென்ரலுக்கு எழுபத்தி எட் நா மூணு, தமிழ் தமிழுக்கு பார்க்குறப்ப நம்ம எழுபத்தி ஐந்து, இங்கிலீஷுக்கு எழுபத்தி மூணு, மேக்ஸுக்கு எழுபது, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தி எழுபது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு எழுபது, பாட்னிக்கு வந்து பார்க்குறப்ப அறுபத்தி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டுங்க. ஸோ பிடபிள்யூடியை பார்க்கலாம். தமிழுக்கு எழுபது, இங்கிலீஷுக்கு அறுபத்தெட்டு, மேக்ஸுக்கு எழுபது, ஃபிசிக்ஸுக்கு அறுபத்தி ஒன்பது, கெமிஸ்ட்ரிக்கு அறுபத்தி ஏழு, பாட்னிக்கு அறுபத்தாறு, ஹிஸ்ட்ரிக்கு அறுபத்தி ஏழுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பட்சத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நூறு சதவீதம் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். கவலையை விடுங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.